நீங்க வலை ஒளிய திறங்க, இது பாருங்க, இங்க பாருங்க, ராமா ராமான்னு கத்துறானோ முருகா முருகான்னு சொல்றானோ இல்லையா, சீமான் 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 சீமான். தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன். நீங்க எல்லாரும் இங்க பாருங்க, அந்த நான் பேசுற அந்த கேஜி படத்துல ஒரு வசனம் வருது, எனக்காக இந்த படத்தை எடுத்திருக்கான். பாட்டெல்லாம் என்னை நினைச்சே எழுதுற மாதிரி இருக்குது.
அருகிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கடுக்கு தானும், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்கடுக்கு தாளம் டக்கு முக்கடுக்கு தாளம் தாளம் டக்கு முக்கடுக்கு தாளம்.
நான் வர்றதுக்கு முன்னாடி பிரபாகரன் எல்லாம் பயங்கரவாதி தானே, இன்னைக்கு தானே தலைவர் எங்க அண்ணன் எங்க பெரியப்பா அப்படின்னு குழந்தையெல்லாம் சொல்லுது.
இல்ல, அன்னைக்கு அவருக்கான மதிப்பு இருந்துச்சு.
ஏதோ சொல்றீங்க. சரி,
ஒரு ஸ்மெல் வருதா? ஐயோ, ஸ்மெல், இது பூமர் ஸ்மெல் வர மாதிரி இருக்கு. பூமர் ஸ்மெல், பூமர் பூமர் ஸ்மெல், இந்த ஒரு பூமர் மாதிரியே ஸ்மெல் வருது. உன் மேலதான் அடிக்கிற மாதிரி தெரியுது. நீ தான் அந்த பூமரு. தள்ளு. பூமர்லாம் என்னை தான் திருந்த போறீங்களா?
நல்ல விஷயம்டா அதெல்லாம். இதெல்லாம் வந்து போக போக அழிஞ்சுக்கிட்டே போகுதுடா. இதெல்லாம் பண்ணாதான்டா ஒரு நல்லா இருக்கும்.
அதான் பூமரு, பூமர்னு சொல்லு. திடீர் பூமரா கிளம்பிட்டாங்க இவங்க எல்லாம் என்ன செய்யறது? பூமரை
இந்திய அணியில நம்மள சேர்த்துக்கிற மாட்டாங்க. கிரிக்கெட் சேர்த்துக்கிற வேணாம், தமிழ்நாடு கிரிக்கெட் அணியை எடுப்பேன். இந்திய அணியோட தமிழ்நாட்டு அணிக்கு மோத விடுவேன்.
எப்பா ஓப்பா,
நீ என்னடா எனக்கு விதி இருக்கிற? நீ வாய முடிக்கிட்டு எனக்கு தெரியும்.
எப்பா போப்பா, உங்களை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? என்னோட எப்பா போப்பா கடிச்சிட்டாங்க.
என்ன நக்கல் பண்றீங்க நீ?
Come, let's go home.
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. Eight five star do nothing.
மேக்னாவை இழந்த வலி இன்னும் இருந்தது. அது போகணுன்னு தான் ஜிம்முக்குள்ள நுழைஞ்சேன். இன்றைக்கும் என் ஜூனியர்ஸ் கிட்ட அதான் சொல்கிறேன், உங்கள் உடம்ப ரெடி பண்ணுங்க, எல்லா வலியும் போயிடும்னு.
கல்லூரிக்கு போகும்போது கல்லூரி போனவன பத்தியாடா, நான் தான் ரெண்டு லிட்டருக்கு மேல குடிக்கிற ஒரு ஆளை சொல்றா பாப்போம். ரொம்ப பெரிய மொடா குடியாரா இருந்தா மூணு லிட்டர் குடிப்பான், அவ்வளவுதான் குடிப்பான். எப்படி சீமான் சொல்ற? பிறந்து வளர்ந்ததே அங்க இருந்துதான். நான் மட்டும் இல்ல, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும். இந்த எங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்க, எங்க அண்ணன் இருக்கா? எங்கடா ரவிண்ணே எங்க இருக்குது?
மாப்பிள்ள நாலு கிலோ குறைச்சுன்னு வச்சுக்க, இந்த டி ஷர்ட்ல உனக்கு
ஏய், நாலு கிலோ குறைச்சதுக்கு அப்புறம் வந்து எடுத்துக்கலாம். இப்ப யூஸ் பண்ற மாதிரி எக்ஸல் எடுறா, அதான்டா உனக்கு யூஸ்
என்கரேஜ்மெண்டா இருக்கும்டா. இப்ப எடுத்தாடா இத போடணும் இத போடணும்னு உழைப்பேன்டா நானு.
அதுக்குனே உடம்பு
போய் ஒர்க் அவுட் பண்ணி நான் உடம்பு குறைச்சிருக்கலாம் நான் இதுக்காகவே.
எவ்வளவு டைட்டா இருக்கு பாருடா, இப்ப வயிறு தெரியுதுடா.
கரெக்டா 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 கரெக்டா.
உனக்கு தைரியம் இருந்தா நேரடியா போது. எதுக்கு பெருமாடி முன்னால் இருந்து பின்னால் இருந்து கல்லறிற? இது பெரிய மனுஷன் உட்கார்ற சபை.
ஒண்ணா அங்கனக்குள்ள என்ன பேச்சு? பிராது கொடுத்தவனா என்கிட்ட பேசு. இப்ப என்ன இது பெரிய மனுஷன் உட்கார்ற சபைக்கிறியா? நானா தாயா?
இந்தா உனக்கு பின்னால ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்து இருக்காரு கொத்தால தவிர அவன் ஒரு விப்பாரி.
மறுவாதி கெட்டு போயிரும். சாட்சிக்காரன் சண்டைக்காரன் ஆக்கிறாரு.
கொத்தாரா உனக்கு
எனக்கெல்லாம் தேள் கொட்டிச்சு, தேள் கொட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்கும்பாங்க. தேள் கொட்டுச்சா ரொம்ப வலிக்கும் போல் இருக்கு, ரொம்ப வலிக்கும் பயம் காட்டுவாங்க. ஒரு நாள் முதுகுல படுத்திருக்கிற படுக்கையில கடிச்சு முதுகுப்புறம் கொட்டி விட்டுருச்சு. எத்தனை ஒரு பத்து குறள் சொல்லுங்க டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குரல் நீங்க சொல்லுங்க, பத்து குரல்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
கேம்பெயினை தொடங்கவா, மைக்க கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான். ரெண்டே வரியில பல பேர் நெஞ்சடிச்சு உட்காந்துட்டான். என்னடா அது தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன். நீங்கள் இனிமேதான் பெரியார் அம்பேத்கர் எல்லாரையும் படிக்கணும். நாங்க படிச்சு பிஹெச்டி வாங்கி தீசிஸ் சப்மிட் பண்றோம் என்று உறுதி எடுத்து
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவர் கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட்டு, இந்த பிளாக் பெல்ட் வாங்கணும்னா தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட வந்து நிக்கிறேன். எங்க அப்பாவே நம்பல. மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போத்தி நான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வல்லல்.
மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்து பேகன்னு கேட்கல.
அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல், உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். ஏன்னா மயில் வந்து சிலு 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 அந்த குளிர் காத்து அடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டை போர்வை போட்டு கொண்டு விட்டான். பெண்ணிய உரிமையை பேசுனது ஒன்னும் பெரியார் கிடையாது. பெரியார்ட்ட போய் பெண் உரிமை பெற்றங்கிற
தந்தை பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர். பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க. அது நான் போட்டது, அந்த பிட்டு என் பிட்டு தான். நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கியிருக்கான். கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே, சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான். அத ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலைய பறிச்சுட்டு வந்து பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசுவோம்னு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு. என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிச்சான்னா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தாண்டா பெரிய டாக்டர், எம்பிபிஎஸ் இல்ல எம்எஸ் எம்டி, அவன் தாண்டா. ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சிட்டான். அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது. முத முதலா செல்லம்னு சினிமால செல்லம் ஐயோ அது நான் சொன்னதுதான். யார வடிவேல பார்த்து இந்த பாஞ்சாலங்குறிச்சியில இயக்கும் போது செல்லம் வடி இங்க வந்து நில்லி போடி வாங்கி தான் பேசிப்பான். சரி செல்லம் அங்கிருந்து வரநாடி இப்படி அது அப்படியே பரவிருச்சு. அது பரவும் போது அதை இந்த கிள்ளி படத்துல பிரகாஷ்ராஜ் நம்ம சகோதரி எடுத்து வச்சுட்டாரு. செல்லம் அது நான் போட்டது, அந்த பிட்டு என் பிட்டு தான்.
ஏம்பிலேயே அடிக்கிற அளவு உங்ககிட்ட ஆட்டம் இருக்கலாம். நான் அதுக்காக
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கெடுக்கு தானும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்கெடுக்கு தாளம் டக்கு முக்கெடுக்கு தாளம்.
ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
பூக்குருட்டி சொல்லிருக்கா, ரோட்ல அந்த பக்கம் நிக்கணும் இல்லாட்டா இந்த பக்கம் நிக்கணும், நடுவுல நின்றா லாரி அடிச்சு சுத்துருவோம் இருக்கான். பார்த்தா நான் நடுவுல தான்டா நிப்பேன் கொம்மால, சும்மா தேவர் சிலையாட்டம் கோரிப்பாளையம் சிலையாட்டம் நடுவுல தான் நிப்பேன் கொம்மால. அவனால
தற்காப்பு கலைகள் மட்டுமின்றி அட்டமா சித்திகளுள் ஒன்றான பஞ்ச பூதங்களையும் கட்டுப்படுத்தும் வசித்துவ கலையையும் பயின்றவன்.
என்ன நம்ம ரூஸ் தம்பி பவுலிங் போட வந்துட்டானா? வந்துட்டான் வந்துட்டான். இவங்களுக்கு நீ எப்படி ஏமாத்துறேன்னு மட்டும் பாருங்க. ஆ தம்பி அங்க பாரு அங்க பாருங்க, அங்க எவ்வளவு ஸ்பீட் பாத்தீங்களா? ஆ பாக்கல பாக்கல பாக்கல.
என்னடா அண்ணா அவ்வளவு தூரம் சிக்ஸ் அடிச்சிட்டாரு.
ஆ பாத்தீங்களா? தாண்டா அண்ணா அடி. ஆ எப்படா இருந்துச்சு நம்ம அடி?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
டாய் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஆம்பு கறி தின்னா தான் இப்படிலாம் சிக்ஸ் அடிக்க முடியும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
தாண்டா அண்ணனோட பவரே. போ போ போ, அடுத்த பால் போடு, போ போ போ.
பிரச்சனை நமக்கு அந்த ஹோட்டலுக்காரங்கடா. இந்த மஸ்கிட்டோ மாமா நடுவுல பூந்து ஆட்டின்னு இருக்கிறான். டேய் வருபோகி வாயா, வீணா என் வழியில குறுக்க வராதடா.
காலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு.
நான் வெட்டியா இருந்தாலே நாலு கொலை பண்றவன், இப்ப வெறுப்புல இருக்கிற இன்னும் வெறியத்தத. இவனை என்னதான் பண்றது?
அடிச்சு தூக்கிட்டுமா?
வேணா திமுங்களோம், இவன் உள்ளூர் நான் எப்போ அடிக்கலாம், அவனை முதல்ல அடிக்கணும். எல்லாம் முடிட்டோம், இவனை வெந்நீர்ல முக்கி பெரிய சைஸ் பையன் நாய்க்கு ஊத்திடலாம்.
இந்த அரசியல்னாலே இந்த கோபமா கொந்தளிச்சாதான் ஏதோ புரட்சி பண்ண வந்தவங்கன்னு முன்னாடி எல்லாம் ஒரு கான்செப்ட்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நமக்கு எதுக்குங்க, அதெல்லாம் நமக்கு செட்டும் ஆகாதுங்க. அதனால இந்த ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோபமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஸ்பீக்கிங் டு the point டக்குன்னு பேச வந்த விஷயத்துக்கு வந்துடணும்.
அண்ணே உடனே தானே.
ஒட்டா அண்ணன் வீட்டுல சாப்பிட போகும்போது நானும் சிரஞ்சீவி, எங்க அண்ணன், அண்ணி மூணு. எங்க அண்ணி நிக்கிறாங்க, நாங்க மூணு பேர் சாப்பிட்டோம். எங்க அண்ணி என் மேல ரொம்ப அன்பா பேசுவாங்க. சொன்னாங்க, இட்லி இந்த மாதிரியே அப்பா சாம்பார் சட்னி அப்பா அப்படின்னு எங்க அண்ணன் அண்ணி கே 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 ஏன் நீ சிரிக்கிறீங்க, என்ன நீ என்ன நான் சாப்பிடு சாப்பிட சொல்றேன், சாப்பிட்றா சொல்றேன். கூட சொன்னேன். பார்த்தா வெளியில எந்த மசாலாவும் வரல, ஆனா உள்ளுக்குள்ள கறி இருக்குது. அப்படின்னு சொன்னா அப்படின்னு இது என்ன நீ அப்படின்னு, அது கறி இட்லி சாப்பிடு அப்படின்னு. நாங்க இதுல இல்லைங்க, இது சாப்பிடு நல்லா இருக்கு சாப்பிட்டேன். அதை அது போய் பகிர்ந்துக்கன்னு தானே எங்க அண்ணன் தானே சொல்றாரு. அப்ப அதான் சொன்னேன். சாப்பிடும்போது ஏன் சிரிச்சிங்க? இல்லை இல்லை உங்க அண்ணன் சொன்னாரு சொன்னாரு என்ன சொன்னாரு? நீ வேணா பாரு, ஒரு வாரத்துல அவன் தோசை இட்லி சட்னி சாம்பாருக்கு வந்துருவான். இந்த சாப்பாடு அவனுக்கு சரியா வராது, அவ்வளவு காரம் தாங்க மாட்டான். நீ பாரு இட்லி தோசை இதுக்கு வந்துருவான் அப்படின்னு. இல்ல அதே மாதிரி இட்லியை பார்த்தோன்னே மகிழ்ச்சியை பார்த்தேன், அதை அதை சிரிக்கிறோம் அப்படின்னு.
என்ன இது? ரத்தம். என் காதுல இருந்து வந்த ரத்தையா இது? நான் என் காதுல இருந்து வந்துச்சு நான் சொன்னேன்.
நீங்க நீங்க வச்சிருக்க வெட்டுருவ படம் இருக்குல்ல, கட் அவுட், நான் வரைஞ்சது தம்பி, நான் வரைஞ்சது.
யாரா நல்லா வரைவா?
மாஸ்டர் இதோ இவன் தான் மாஸ்டர். இந்த கக்கூஸ்ல செவுத்துல அசிங்கமா கிறுக்க வச்ச கிறுக்கா மாஸ்டர்.
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக், இது நெஞ்சு நெஞ்சு
குஞ்சு
நெஞ்சு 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 டயலாக்.
உன்னோட குஞ்ச பத்திரமா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு.
அதெல்லாம் பேச்சு கிடையாது. எத்தனை லட்சம் பேர் கூடினாரு? எனக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் வாட்ஸ்அப் இருக்கான், முப்பத்தாறு லட்சம் என் கூட்டம். இது எது பெரிய கூட்டம்?
சிட்டி தரபாட்.
குட்டி கதை சொல்ல நல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
ஜென்டில்மேன், இவன் ஒரு ஆள் நூறு பேருக்கு சமம். He can dance, he can fight, and he is a sportsman. இவனோட மட்டும் இல்ல, அதுக்கும் தான்.
ஸ்பீச்சு கேட்கறது உங்க காத ஓ
நீங்க சிட்டிக்கிட்ட ஏதாவது கேட்கறதா இருந்தா கேட்கலாம்.
என்ன ராகம்?
நாட்டு குறிஞ்சி பாடுறேன்னுட்டு உசேரி போயிட்டீங்க. நடுவுல
உன்னோட உக்காந்து நாம் பேச நல்ல இடம்தான்.
இந்த இடத்துல சுதி விலகிடுச்சு.
எனக்கு என் தம்பிக்கு இடையில அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல பாசத்துல எனக்கு துளியும் இல்ல, அன்புல குறையில. ஆனால் அது கட்சியினுடைய இருநூறு கோடியை விட்டு விட்டு வருவதை பெரிதென்றால் நாம் இரண்டாயிரம் கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியா நிற்க காரணம் தான்.
நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும்.
விஜய் அண்ணா வீட்டுல பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு, அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு. அடுத்ததா போஸ்ட் கார்டன்ல ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான்? விஜய் அண்ணா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வேலையும் கிடைக்கலையா?
ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார்.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டுல கூட நிறைய வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்த வெற்றிடம் இருக்குது?
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
Wait a minute. Who are you?
சொங்கி பயலுகளா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு.
இங்க வேணும்னா இங்க ஒரு குத்து, அங்க வேணும்னா அங்க ஒரு குத்து,
தேவைப்பட்டா இங்கேயே ஒரு குத்து குத்து, குத்துதான்.
சென்டர்ல ஒரு குத்து நான் ஒரு குத்து குத்துறேன் பாக்குறியா? இந்தா குத்து.
சண்டைக்கு போவான்னு பார்த்தா நீ வாட்டுக்கு சாவியை தூக்கிட்டு வந்துட்டு இருக்க. உன் மாப்பிள உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
மூத்திர சந்துக்குள்ள எதையாவது பேசுற சின்ன பசங்க போய் சரி சமமா. சரி.
எங்க ஊர்ல எனக்கு வச்ச பேரு பைத்தியக்கார பையன்.